எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் protein rich laddu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஹெல்தி லட்டு செய்கிறதுக்கு இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். அதை கடாயில் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வறுத்துக்குவோம். இதை வறுத்து ஆற வச்சுட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். ஒரு மூணு ஏலக்காய் விதைகளை இதோடு சேர்த்து நைஸாக அரைச்சிக்குவோம். நைஸாக அரைக்கலைன்னா சலிச்சிட்டு மாவு எடுத்துக்கோங்க. நெய் கொஞ்சமாக கடாயில் சேர்த்துருக்கேன். நெய் சூடானதும் பாதாம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சதை நம்ம கொஞ்சம் செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி வேணாலும் நீங்கள் இதோடு சேர்த்து வறுத்துக்கோங்க. இதோட வெல்லம் நமக்கு ஒரு டம்ளர் பொட்டுக்கடலைக்கு முக்கால் கப் தேவை. அதை துருவிட்டு எடுத்துக்கோங்க. துருவிட்டு எடுத்தால் தான் நமக்கு அளவு சரியாக இருக்கும். நான் வெல்லம் கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். தண்ணியும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துற வேண்டாம். இது கொதித்ததும் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுக்குவோம். பாகுபதம் இதுக்கு பார்க்க தேவையில்லை. நம்ம அரைச்ச பொட்டுக்கடலையும் ஏலக்காயும் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை பவுலில் சேர்த்துட்டு இந்த பாதாம் பருப்பையும் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற வெள்ளைக்கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்குவோம். நம்ம சேனலில் கம்பு லட்டு ரெசிபி வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். பொட்டுக்கடலையில் அதிக அளவில் புரதம் இருக்குது. அது வளர்கிற குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. அதோட செலினியமும் இருக்குது. அதுவும் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. சர்க்கரை உள்ளவங்களும் இரத்த கொதிப்பு உள்ளவங்க உள்ளவங்களும் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் அடிக்கடி சேர்த்துக்கலாம். அது தேவைப்பட்டால் கையில் நெய் அப்ளை பண்ணிக்கிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக இது போல் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட இந்த ஹெல்தி லட்டுவை ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து விடலாம். Thank you.